பிரதமர் மோடி அவர்கள் பேசியதை வந்து ஒரு விமர்சனமும் சர்ச்சையுமாக இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களா இருக்கட்டும், அமைப்புகள் உங்களை போன்ற அமைப்புகளா இருக்கட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இது பேச வேண்டியது அவசியம், இந்த காங்கிரஸ் உடைய முகமூடியை கிழித்தெறிய வேண்டியது மிகவும் அவசியம், நான் வெளிப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறது மோடி அவர்களுடைய ஒரு கான்கிரீட் ஸ்டேட்மெண்டா இருக்கே.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அங்கே கருத்தை சொல்லியிருக்கக்கூடியவர்கள் காங்கிரசினுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு பிரதமர் முயற்சிப்பதாக சொல்கிறார். உண்மை என்னவென்று சொன்னால், பிரதமரினுடைய முகத்திரையை கிழிப்பதுதான் ஒட்டுமொத்த இந்த தேர்தலுக்கே கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் இவற்றையெல்லாம் சொல்லியிருக்கிறோம், அதை நாங்கள் செய்வோம், இதற்கு முன்பாக நாங்கள் இதையெல்லாம் சொன்னோம், நாங்கள் இதை செய்திருக்கிறோம், வளர்ச்சி என்று சொன்னோம், நாடு வளர்ந்திருக்கிறது, மக்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என அதற்கான ஒரு தரவுகளை சொன்னால் சரியாக இருக்கும். இன்றைக்கு ஊப்பியிலிருந்து, குஜராத்திலிருந்து, பீகாரிலிருந்து, வட மாநிலங்களிலிருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த மாநிலத்தை விட்டு வெளியேறி வருகிறார்களே, இது வளர்ச்சியின் வெளியீடா? இது வளர்ச்சியினால் வந்த விளைவா? இது வளர்ச்சியினால் நாட்டுக்கு கிடைத்த பலனா? காங்கிரஸ் ஆண்டார்கள், அதற்கு பிறகு நீங்கள் வந்தீர்கள், வந்த பிறகு வளர்ச்சியின் பக்கம் கொண்டு செல்வோம் என சொன்னீர்கள். நீங்கள் செய்த வளர்ச்சி என்ன? நீங்கள் சொல்லியிருக்கின்ற தத்துவம் என்ன? உங்களுடைய தேர்தல் அறிக்கை என்ன? காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வைக்கிறார்கள், அந்த அறிக்கைக்கு அவர்கள் வந்து செய்வோம் என சொல்லுகிறார்கள். நீங்கள் செய்ததை சொல்ல வேண்டும், செய்ய போவதை சொல்ல வேண்டும். பத்தாண்டுக்கு முன்பாக ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, பத்தாண்டு காலம் ஆண்டது போது நீங்கள் என்ன செய்தீர்கள்? எல்லாம் வந்து விலைவாசியெல்லாம் சரியாயிடுச்சா? எரிபொருள் பிரச்சனை சரியாயிடுச்சா? நீங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு விட்டதா? யாரை ஏமாற்றுவது? மக்களை ஏமாற்றுவதற்கு வடநாட்டுக்காரர் ஒரு அரைக்கால் டிரவுசரோடு ஒரு பனியனோடு அங்கே வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள். இவர்களெல்லாம் யாரை நம்பி? இவர்களுக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய காரியம் என்ன? இவர்களெல்லாம் இந்த நாட்டு குடிமக்கள் அல்லவா? இந்த நாட்டு குடிமக்களுடைய உணர்வு உயர்வுக்கு வளர்ச்சிக்கு நீங்கள் செய்திருப்பது என்ன? அது குறித்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வளர்ச்சி என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. மிகப்பெரிய அளவிற்கு அங்கே பொருளாதாரத்தை சீரமைக்கிறோம் என சொல்லி சீரழித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய கடனுக்கு இந்தியாவை உள்ளாக்கி இருக்கிறார்கள். சட்ட ஒழுங்கு கெட்டிருக்கிறது. பெண்கள் நிலைமை மிகப்பெரிய கொடுமையான நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பட்ட பகலிலேயே கற்பழிக்கப்படுகிறார்கள், நிர்வாணப்படுத்தப்படுகிறார்கள். பிரதமர் வருத்தம் தெரிவிக்கவில்லை, நேரில் சென்று ஆறுதல் கூறவில்லை. உலக நாடு கண்டிக்கிறதே, இதற்கு பெயர் தான் வளர்ச்சியா? இதுதான் பத்தாண்டு கால ஆட்சியினுடைய உங்களுடைய சிறப்பா? நீங்கள் தான் முகத்திரை கிழிக்கப் போகிறீர்களா? யார் முகத்திரை கிழிக்கப் போகிறீர்கள்?